நரசிம் ஜெயந்தி தூணுலியும் துரும்புலியும் இறைவன் இருக்கின்ற பொருள் தான் அது நரசிம்மம்னா என்ன இருக்கிற ஆத்மா சிங்கம் மாதிரி இருக்கு என்ன இருக்கோ பயப்படாத இருக்கோ இந்த உலகத்திலேயே பயமே இல்லாத இருக்கக்கூடிய ஒரு பிராணி என்னன்னா அது சிங்கம் சிங்கம் எதுக்குமே பயப்படாது பயம் இல்லாத இருக்கிறவங்க தான் அபயம் கொடுக்க முடியும் அபயம்னா ஆறுதல் கொடுக்கறது யார் கொடுக்க முடியும் யாருல பயம் இல்லையோ அவங்க அந்த மாதிரி பயம் இல்லாத இருக்கிறது பொருள் பரம்பொருள் தான் பரம்பொருளே தூணிலையும் நான் இருக்கேன் திரும்பலையும் நான் இருக்கேன் சொல்லி அவர் என்னது காக்குறார் அப்படின்னா பிரஹ்லாத் பிரகலாதுன்னா என்ன சந்தோஷம் பேரின்பம் ஆனந்தம் கலையாத நம்பிக்கை இருக்கிறது தான் ஆஹ்லாதம் பெரிய சந்தோஷம் ஏன்னா நம் நம்பிக்கையை கலக்க பாக்கிறதுக்கு பல நிகழ்ச்சிகள் நடந்தால் கூட வாழ்க்கையில் எல்லா நிகழ்ச்சியிலேயும் நம்பிக்கைன்ற அந்த கோலை பிடிச்சிட்டு அப்படியே மேலே வர்றது தான் அது பிரகலாதன் அதுதான் ஆனந்தம் அது மாதிரி ஆனந்தத்தில் வந்தமான பயம் இல்லாத இருக்கக்கூடிய வீரத்தையும் சுரத்தையும் உள்கொண்ட ஒரு பரம்பொருள் நரசிம்மாவதாரம் சொல்லியிருக்கேன்